அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய அல்லாஹினுடைய நல்லடியார்களே, நம்முடைய எண்ணங்களில் சில எண்ணங்கள் தோன்றும். மக்களுக்கு மத்தியில் நாம் உயர்ந்திருக்க வேண்டும், நம்முடைய ஊர்வாசிகளுக்கு மத்தியில் நாம் உயர்ந்திருக்க வேண்டும், நம்முடைய சமூகத்திற்கு மத்தியில் அல்லாஹ் நம்மை உயர்த்தி வைக்க வேண்டும் என்பதாக நமக்கு நிறைய எண்ணங்கள் தோன்றக்கூடியதாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, இப்படி நம்முடைய சமுதாயத்திற்கு மத்தியிலும் நம்முடைய சகோதரர்களுக்கு மத்தியிலும் நம்முடைய ஊர்வாசிகளுக்கு மத்தியிலும் நாம் உயர்ந்து இருக்க வேண்டும் என்றால் ஒரு வழிமுறையை நாம் பின்பற்ற வேண்டும். அதாவது பிஸ்ர் இப்னு ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஒரு முறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய கனவில் வந்தார்கள். என்னுடைய கனவில் வந்தார்கள். அவர்கள் கேட்டார்கள், பிஸ்ர் இப்னு ஹாஃபியே, உங்களுடைய இந்த தரஜா உயர்ந்ததற்கு காரணம் என்னவென்று தெரியுமா என்று கேட்டார்கள். உங்களுடைய அந்த தரஜா உயர்ந்ததற்கு காரணம் என்னவென்று தெரியுமா என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு பிஸ்ர் இப்னு ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எனக்கு தெரியாது என்று சொன்னார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வழிமுறையை, என்னுடைய சுன்னத்தை நீங்கள் சரியாக பேணி நடந்தீர்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொன்னும் சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்லோர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்ததின் காரணமாக நீங்கள் உங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியில் உயர்ந்து காணப்படுகிறீர்கள் என்று சொன்னார்கள். உங்களுடைய சகோதரர்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு உபதேசம் செய்ததின் காரணமாக நீங்கள் உங்களுடைய சமுதாயத்திற்கு மத்தியிலும் சகோதரருக்கு மத்தியிலும் உங்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கின்றான் என்பதாகவும் சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், என்னுடைய தோழர்களான என்னுடைய சஹாபாக்களையும் என்னுடைய அகலு பைத்துகள் என்னுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் அதிகமாக நேசித்தீர்கள், அதனால் அல்லாஹ் உங்களை உயர்த்தி வைத்திருக்கின்றான் என்பதாக பிஸ்ர் இப்னு ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, நாம் நம்முடைய சமுதாயத்தில், நம்முடைய ஊர்வாசிகளுக்கு மத்தியில், நம்முடைய குடும்பத்துக்கு மத்தியில், நம்முடைய சகோதரர்களுக்கு மத்தியில், நம்முடைய நண்பர்களுக்கு மத்தியில் நம்முடைய அந்தஸ்தும் நம்முடைய கண்ணியமும் உயர வேண்டும் என்றால் இந்த ஒரு வழிமுறையை, நான் மேற்கூறிய சொன்ன வழிமுறையை எப்படி பிஸ்ர் இப்னு ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வழிமுறையெல்லாம் சரியான முறையில் செய்தார்களோ அதை நாமும் செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய கண்ணியத்தையும் நம்முடைய அந்தஸ்தையும் நம்முடைய சமூகத்திற்கு மத்தியில் உயர்த்தி வைப்பான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நாம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.